தற்போது சமூக ஊடகங்களிலே எங்களை பற்றியான ஒரு காணொளி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காணொளி முற்று முழுவதும் பொய்யான காணொளி. அந்த காணொளியிலே பரப்பப்படுகின்ற பொய்யான பிரச்சாரம், நாங்கள் சென்ற முறை இலங்கையில் நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட எங்களுடைய தமிழ் வேட்பாளருக்கு பொது சின்னமான சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய திருகோணமலை மாவட்ட குழு கூடி ஆராய்ந்த அந்த காணொளியை தற்போது இங்கே மாநகர சபையிலே போட்டியிடுகின்ற மாற்றுக் கட்சிகள் அந்த காணொளியை எடுத்து மாற்றி எடிட் பண்ணி தங்களுக்கு தேவையான மாதிரி அதை பிரசுரித்திருக்கின்றார்கள். அந்த காணொளி முற்றும் முழுதும் பொய்யான ஒரு விடயம். அதை நீங்கள் நம்ப வேண்டாம். நாங்கள் இப்போதும் வீட்டு சின்னத்திலே தான் நிற்கின்றோம். வீட்டு சின்னத்துக்கே உங்களுடைய வாக்கை நீங்கள் அளிக்க வேண்டும். திருகோணமலை மாவட்டம் பூராகவே நாங்கள் வீட்டு சின்னத்திலே நிற்கின்றோம். வீட்டு சின்னத்துக்கே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். திருகோணமலை மாவட்டத்திலே போட்டியிடுகின்ற அத்தனை இடங்களிலும் திருகோணமலை தமிழரசு கட்சி 3 இடங்களை முக்கியமாக கைப்பற்றும். மற்ற ஏனைய இடங்களிலும் எங்களுடைய தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே நீங்கள் வீட்டுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்போது சமூக வலைத்தளங்களில் வருகின்ற அந்த காணொளி முற்றும் முழுதும் பொய்யான ஒரு விடயம். அதை நாங்கள் மறுதளிக்கின்றோம், மறுக்கின்றோம். எனவே நீங்கள் வீட்டுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.